தமிழகத்தில் அதிக மருத்துவக் கல்லூரி மூலம் ஏராளமான மருத்துவர்களை உற்பத்தி செய்துள்ள மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது என சிவகங்கை மாவட்டத்தில் அமைச்சர் KR Periyakaruppan கூறியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் கல்லலில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி, சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம், சமூக நல இயக்குனர் சங்கீதா உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் செம்பனூர், பனங்குடி, கல்லல் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு தங்களது உடலை பரிசோதனை செய்து மருந்து மாத்திரைகளை வாங்கி சென்றனர். முன்னதாக பேசிய கார்த்திக் சிதம்பரம், காய்ச்சல் அடித்தால் சுக்கு காஃபி சாப்பிடலாம், ரசத்தை குடிக்கலாம் என கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். தொடர்ந்து பேசிய கூட்டுறவுத்துறை அமைச்சர், தமிழகத்திற்கு இணையாக எந்த மாநிலமும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதில்லை எனவும், மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதுடன் பொருளாதாரத்தில் முன்னணி மாநிலமாக மாற்றி காட்டியவர் முதல்வர் ஸ்டாலின் என புகழாரம் சூட்டியவர். சிவகங்கை மாவட்டத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் வாரந்தோறும் சனிக்கிழமை தோறும் நடைபெறுவதாகவும், தமிழகத்தில் அதிக மருத்துவக் கல்லூரி மூலம் ஏராளமான மருத்துவர்களை உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலமாக தமிழகம் விளங்குவதாக அமைச்சர் KR Periyakaruppan கூறினார்.
ஆதரவோடு ஆட்சி பொறுப்புக்கு வந்து 4.5 ஆண்டுகளில் மகத்தான பல திட்டங்களை தந்து இந்திய துணைக்கண்டத்தில் தமிழகத்திற்கு இணையாக வேறு எந்த மாநிலமும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நலத்திட்டங்களை வழங்குவதில் மட்டுமல்லாமல் மாநிலத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செலுத்துவதிலும் அதேபோல பொருளாதார வளர்ச்சியிலும் முன்னணி மாநிலமாக மாற்றி காட்டிய பெருமைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டின் அனைத்து துறைகளையும் சிறப்பாக முடுக்கிவிட்டு துறைகளுடைய அமைச்சர்கள், அதே போல தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அரசின் துறை சார்ந்த செயலாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் இவர்களுக்கெல்லாம் அறிவுரைகளை வழிகாட்டுதலை தந்து இந்த மாநிலம் சிறப்பாக முன்னேறுவதற்கு அனைத்து துறைகளுடைய வளர்ச்சியும் மிக முக்கியமானது என்பதை உணர்ந்து அதை அறிவுறுத்தி இன்றைக்கு செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் நலங்காக்கும் ஸ்டாலின் என்ற சிறப்பு திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அது மாநிலம் முழுவதும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய மாவட்டத்தில் வாரத்திற்கு ஒரு முகாம் என்ற அடிப்படையில் அனைத்து சனிக்கிழமைகளிலும் இந்த முகாம் நடத்துவதற்கு திட்டமிட்டப்பட்டு நடைபெறுகிறது. ஐந்தாவதாக நம்முடைய மாவட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த கல்லல் சாந்திராணி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறுகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியில் தலைமையேற்று சிறப்பாக இந்த மருத்துவ முகாம் பேச வேண்டிய ஒரு நிலை இல்லை. காரணம், இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு, சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும் என்பதை போல நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நீண்ட காலம் வாழ முடியும் என்பதையும் கடந்து உடல் உபாதைகள் இல்லாமல் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை இன்றைக்கு பொதுமக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் குறிப்பாக அனைவரும் மருத்துவ பரிசோதனைகளை குறிப்பிட்ட காலங்களில் செய்கின்ற பழக்கம் மேலை நாடுகளுக்கு இணையாக நம்முடைய நாட்டிலும் இன்றைக்கு உருவாகியிருக்கிறது என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக அப்படிப்பட்ட அந்த மருத்துவ பரிசோதனைகள் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல வருமுன் காக்கின்ற வகையில் அந்த நோய்களை எல்லாம் கண்டறிந்து அதை வராமல் தடுத்து நிறுத்துவது ஒரு புறமும், வந்த நோய்களை உடனடியாக கட்டுப்படுத்துவதற்கான மருத்துவ கட்டமைப்புகள் இன்றைக்கு இந்திய திருநாட்டில் நம்முடைய தமிழ்நாட்டில்தான் அதிகமாக இருக்கிறது என்றால் அதுவும் மிகையாகாது. அது மட்டுமல்ல, மருத்துவர்கள் அதிகமாக உற்பத்தியாகக்கூடிய மாநிலமாக, மருத்துவக் கல்லூரிகள் அதிகம் கொண்ட ஒரு மாநிலமாகவும் நம்முடைய மாநிலம் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் தரப்படுகின்ற மருத்துவ சிகிச்சை அது தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையாக இன்றைக்கு அரசு மருத்துவமனைகளிலும் தரப்படுகிறது என்றால் அது மிகையாகாது. ஆக அந்த வகையிலே இன்றைக்கு தமிழகம் மருத்துவ கட்டமைப்புகளில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள்னு பார்த்தீங்கன்னா அதிகமான மருத்துவமனைகள் கொண்ட மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். அதிகமான படுக்கை வசதிகள், உள்நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு தேவையான அடிப்படை வசதிகள் உள்ள மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். இங்குதான் அதிகமான மருத்துவர்கள் ஆண்டுதோறும் கல்வி பயின்று அவர்கள் மருத்துவர்களாக இன்றைக்கு வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படி எல்லாவற்றிலும் உலகத்தரத்திற்கு இணையான மருத்துவ வசதிகளை, மருத்துவத்தை செய்கின்ற ஒரு மாநிலமாக தமிழகம் இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறது என்பதை நான் இங்கே பெருமையோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மக்கள் தங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள், கிடப்பில் இருக்கக்கூடிய அந்த காரியங்களை எல்லாம் அரசு துறையினுடைய அலுவலர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு ஏதுவாக 16 துறைகள் அந்த முகாம்களின் மூலமாக செயல்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உட்பட வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், வட்டாட்சியர் அலுவலகங்கள், இப்படி மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து துறைகளை சார்ந்த அலுவலகமும் நாம் வசிக்கக்கூடிய அந்த பகுதிக்கு 2 ஊராட்சிகள் 3 ஊராட்சிகளை இணைத்து உங்களுடன் ஸ்டாலின் என்ற அந்த திட்டம் நடக்குது. அதிலும் 1000த்திற்கு குறையாமல் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய தேவைகளை எழுத்துப்பூர்வமாக தருகிறார்கள். அவர்கள் தருகின்ற அந்த எழுத்துப்பூர்வமான அந்த விண்ணப்பங்கள், கோரிக்கைகள் பதிவேற்றம் செய்யப்பட்டு ஆவணங்கள் பாதுகாக்கப்படுகிறது.
Tamilmaran, Vaishali Rajendra Prasad, Kavya Prithvi, Aarthi Bala.